எங்களுக்கு கொழும்பிலே வாழ்வதற்கு வீடு இல்லை என்று மக்கள் முன் நாடகமாடிய மஹிந்த ராஜபக்ச இப்போது சிக்கி இருக்கின்றார் என்பதுதான் உண்மையான விடயம். 400 மில்லியன் ரூபாய் பெறுமதியான மிக பெரும் வீடு ஒன்று மஹிந்த ராஜபக்சவுக்கும் அவருடைய மனைவியினுடைய பெயரிலே கொழும்பிலே இருக்கின்றது என்ற ஆதாரம் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வீடும் அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே அடாத்தாக இன்னும் ஒரு நபரிடமிருந்து பறிக்கப்பட்ட வீடு என்ற அடிப்படையிலும் செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருந்த போதுதான் மஹிந்தவின் போலி முகம் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது இந்த சூழ்நிலையிலே. அதோடு தன்னை கைது செய்ய போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே உதயகம்மன்வலவும் நாட்டை விட்டு தப்பியோடி இருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் உதயகம்மன்வலவை கைது செய்ய போகின்றார்கள், எங்களை காப்பாற்றுங்கள், எங்கள் எல்லோரையுமே கைது செய்ய போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே விமல் வீரவன்ச, டிரான் அலஸ் போன்றவர்கள் மகாநாயக்க தேரர்களினுடைய காலிலே விழுந்திருப்பதாகவும் செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே உடனடியாக இந்த அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குங்கள் என்று அவர்களிடம் கூறியதாகவும் இந்த செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மஹிந்த ராஜபக்ச இப்போது அவருடைய வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இப்போது அவர் வெளியேறி இந்த அம்பாந்தோட்டையினுடைய தங்காலையில் இருக்கின்ற அவருடைய ஹாரல்டன் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாளிகையிலே தான் குடியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பிலே வசிப்பதற்கு வீடுகள் இல்லை, இதனால் தான் கொழும்பை விட்டு அவர் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே, அதாவது மக்கள் மத்தியிலே இந்த பிரச்சாரத்தை தீவிரமாக கொண்டு சேர்க்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்படி இந்த விடயங்கள் இடம்பெற்று வருகின்ற போதுதான் மஹிந்தவுக்கு 400 மில்லியன் மதிப்பிலான வீடு, மிக பெரும் பங்களா ஒன்று இப்போது கொழும்பிலே இருக்கின்றது என்ற செய்தியானது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதிசொகுசு மாளிகையே அவருக்கு கொழும்பிலே இருக்கின்றது. அதுவும் அவருடைய மனைவியினுடைய பெயரிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 2013 இது பதிவு செய்யப்பட்டது என்ற அடிப்படையிலே தென்னிலங்கையில் இருக்கின்ற பல புலனாய்வு செய்திகளை வெளியிடுகின்ற லங்கா ஹோட் நியூஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த இணைய வழி ஊடகமானது இந்த விடயங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே மஹிந்த ராஜபக்சவுக்கு 400 மில்லியன் பெறுமதியான வீடு கொழும்பிலே இருக்கின்றது, ஆனால் மக்களிடம் போலி நாடகம் ஆடிவிட்டார் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதிலே குறிப்பிடப்பட்ட விடயங்கள் உண்மையை சொல்ல போனால் தலையை சுற்றுகின்ற அளவிற்கு இருக்கின்றது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச 2001ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போது ஜனாதிபதியாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இருந்தார். பிரதமராக அதுவும் இந்த ஆட்சி மிக பெரும் குழப்ப நிலைகள் ஏற்பட்டு ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியை பிடித்திருந்தது, பாராளுமன்றத்தினுடைய ஆட்சி அதிகாரங்களை. அதிலே பிரதமராக ரணில் விக்ரமசிங்கே வந்திருந்தார். அங்கே எதிர்க்கட்சி தலைவராக மஹிந்த ராஜபக்ச இருந்தார். இந்த காலகட்டங்களிலே மஹிந்த ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவை அணுகி தான் கொழும்பிலே வசிப்பதற்கு ஒரு வீடு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்களாம். இதற்கிணங்க ரணில் விக்ரமசிங்கவும் தன்னுடைய நண்பராக இருக்கின்ற மிக பெரும் ஒரு தொழிலதிபராகவும் இருக்கின்ற பிரபாத் ரவீந்திர நாணயக்கார என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக பெரும் தொழிலதிபர், குறிப்பாக அந்த தொழிலதிபர் வசிக்கின்ற இடத்தை கூட அந்த ஊடகம் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக மியூசியஸ் கல்லூரிக்கு அருகாமையிலே தான் அந்த தொழிலதிபர் வதித்து வருகின்றார் கொழும்பிலே என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவரை நாடி அவரிடம் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு தற்காலிகமாக இருப்பதற்கு ஒரு வீடு கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கிணங்க மஹிந்த ராஜபக்சவுக்கு 2004ஆம் ஆண்டு காலப்பகுதி, அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச கொடிகட்டி பறந்த காலம், பிரதமர், அதன் பின்னர் ஜனாதிபதி, 2005 ஜனாதிபதி என்றெல்லாம் வருகின்ற போது மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பிலே இருக்கின்ற கொழும்பு 5 இருக்கின்ற டொரிங்டன் மாவட்டத்திலே ஒரு வீடு வழங்கப்பட்டிருக்கின்றதாம். இந்த பிரபாத் ரவீந்திர நாணயக்காரனுடைய ஒரு வீடு ஒன்று மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கே வசிக்கும்படி கொழும்பு 5 டொரிங்டன் மாவட்டத்திலே வசிக்கும்படி கொடுத்திருக்கின்றார்கள். பின்னர் 2005 மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்து விட்டார். ஜனாதிபதியாக வந்த பின்னர் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏறுமுகம்தான் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே அந்த அளவுக்கு தேசியவாத இனவாத கருத்துக்களை பரப்பி அவர் அங்கே ஆட்சி அதிகாரத்தை பலப்படுத்தி வந்தது. அவரோடு சேர்ந்து JVPயும் மிக பெரும் ஆட்சி அதிகாரத்தை, மஹிந்தவுடைய ஆட்சி அதிகாரத்தை பலப்படுத்துவதிலே முன்னின்றார்கள் என்பதிலே மறுப்பதற்கில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த காலகட்டங்களிலே இந்த பிரபாத் ரவீந்திர நாணயக்காரர் அந்த வீட்டை திரும்பி கேட்டிருக்கின்றாராம். ஆனால் மஹிந்த ராஜபக்ச அதை கொடுக்க விரும்பவில்லையாம். காரணம், அந்த வீட்டிற்கு அவர் வந்த பின்னர் தான் 2001க்கு பின்னர் அவர் எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், ஜனாதிபதி என்று மிக பெரும் ஏறுமுகங்கள் அந்த வீட்டிலே தான் கிடைத்திருக்கின்றன. அடிப்படையில் வீட்டை திரும்பி கொடுக்க மறுத்திருக்கின்றார்கள். பின்னர் அவர் ஜனாதிபதியாக வந்து மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதியாக வந்திருந்தார் 2010க்கு பிற்பட்ட காலங்களிலே. அப்போதுதான் அந்த வீட்டை முழுமையாக அவர் கையகப்படுத்தி இருக்கின்றார் என்ற செய்திகளை அந்த ஊடகம் லங்கா ஹோட் நியூஸ் ஆனது வெளிப்படுத்தி இருக்கின்றது. 2013ஆம் ஆண்டு அந்த வீடு வலுக்கட்டாயமாக எழுதி வாங்கப்பட்டது. பணம் கொடுத்தோ கொடுக்கப்படாமலோ அது வலுக்கட்டாயமாக எழுதி வாங்கப்பட்டது என்ற அடிப்படையில் அந்த ஊடகம் இந்த செய்தியை வெளிப்படுத்தியது. மாத்திரமல்லாமல் இந்த வீட்டினுடைய உரிமையாளர் அல்லது யாருடைய பெயரிலே அந்த வீடு பதிவில் இருக்குன்னு பார்க்கின்ற போது மேரி லூட்ஸ் விக்ரமசிங்க என்று சொல்லப்படுகின்ற நபருடைய பெயரில் அந்த வீடு இருக்கின்றதாம். யார் இந்த மேரி லூட்ஸ் விக்ரமசிங்க என்று தேடுகின்ற போதுதான் அதுதான் மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்ச. எனவே சிராந்தி ராஜபக்ச அவருடைய பெயர் மேரி லூட்ஸ் விக்ரமசிங்க. எனவே அவருடைய பெயரிலே தான் இந்த வீடு இருப்பதாகவும் இதற்கு மிகச்சிறந்த ஆதாரம் CSN என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊடக வலையமைப்பு ஒன்றை நாம் இந்த யோசித ராஜபக்ச ஆரம்பித்திருந்தார். அவர் ஆரம்பிக்கின்ற போது இந்த வீட்டினுடைய முகவரி தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றதாம். அதோடு இது அதிகாரப்பூர்வ வீடுதான் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருந்திருக்கின்றது. எனவே அந்த வீடு வலுக்கட்டாயமாக அந்த பிரபாத் ரவீந்திர நாணயக்காரவிடமிருந்து பெறப்பட்டு பின்னர் அது ராஜபக்சவுடைய மனைவியினுடைய பெயருக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த வீடு மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடுதான் என்றும் அந்த வீட்டை வைத்துக் கொண்டுதான், அதாவது டொரிங்டன் மாவட்டத்தை கொழும்பிலே ஐந்திருக்கின்ற டொரிங்டன் மாவட்டத்திலே தான் அந்த வீடு இருப்பதாகவும் அந்த ஊடகம் இந்த செய்தியை குறிப்பிட்டிருக்கிறது. எனவே இந்த மிக பெரும் வீட்டை வைத்துக் கொண்டுதான் கொழும்பிலே வீடு இல்லை என்ற அடிப்படையில் அவர்கள் குறிப்பிட்டு வருவதாகவும் 2015க்கு பிற்பட்ட காலத்திலே தான் இப்போது மஹிந்த ராஜபக்ச ஒரு வீட்டிலிருந்து வெளியேறி இருந்தார். இந்த விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற வீட்டிலிருந்து வெளியேறி இருந்தார். அது 2015க்கு பிற்பட்ட காலத்திலே அந்த வீட்டிலே அவர் குடியேறி இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மஹிந்த ராஜபக்ச இந்த அதாவது கொழும்பிலே வீடு இல்லை என்று மக்களை ஏமாற்றுகின்றார் என்றும் கொழும்பிலே அவருக்கு வீடு இருக்கின்றது என்ற விடயத்தையும் அந்த ஊடகம் சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் இப்போது அவர் தங்கியிருக்கின்ற அம்பாந்தோட்டையினுடைய தங்காலையினுடைய ஹார்ல்டன் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாளிகை கூட ஏதோ ஒரு மோசடியான முறையிலே பெற்றுக்கொள்ளப்பட்டதுதான் என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு தீவிர பேசுபொருளாக மாறுகின்றது. மஹிந்த ராஜபக்சவுக்கு போலி, அதாவது கொழும்பிலே வீடு இருக்கின்றது, அப்படி என்றால் அவர்கள் போலி நாடகம் ஆடுகின்றார்களா என்ற கோணத்திலும் இப்போது தகவல்கள் பரவ ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இந்த ஊடகத்திலே வெளிவருகின்ற செய்திகள் புலனாய்வு செய்திகளாக இருக்கும். இந்த ஊடகத்திலே வந்த பின்னர் பிற்பட்ட காலங்களில் இந்த செய்திகள் அதிகமாக பிரபல்யமான மிக பெரும் ஊடகங்கள் எல்லாம் வர ஆரம்பிப்பது மிக மிக ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே அந்த ஊடகம், அந்த புலனாய்வு ஊடகம் இப்போது இந்த செய்தியை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு உதய கம்மன்வல நாட்டை விட்டு தப்பியோடி இப்போது தாய்லாந்திலே இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. உண்மையிலே அவர் அங்கேதான் இருக்கின்றாரா என்று தெரியாது. காரணம், அவரை ஒருவேளை இந்த கெசல்பத்ர பத்மே தரப்பை கைது செய்ததை போன்று கைது செய்து விடுவார்கள் என்ற எண்ணத்திலே அவர் தொடர்ச்சியாகவே இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் அவர் மேல்முறையீட்டு மனு ஒன்றை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருந்தார், தன்னை கைது செய்ய வேண்டாம் என்று உத்தரவிடும்படி. அதற்கிணங்க ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த மனுவானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இதிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சார்ந்தவர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு பதிலளித்திருக்கின்றதாம், அவரை கைது செய்வது சார்ந்து நாங்கள் இன்னும் யோசிக்கவில்லை, அவரை கைது செய்வது சார்ந்து இன்னும் சிந்திக்கவில்லை என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அவர் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அவர் தொடர்பான வழக்கு தொடர்பான அவர் செய்த சில விடயங்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. ஆனால் அவரை கைது செய்தல் தொடர்பாக நாங்கள் இன்னும் சிந்திக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்களாம் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். எனவே இந்த வழக்கானது எதிர்வருகின்ற 17ஆம் திகதி வரையிலே பிற்போடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது, திகதி குறிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தாங்கள் இன்னும் கைது செய்ய எத்தனிக்கவில்லை, அல்லது கைது செய்ய நாங்கள், அதாவது கைது செய்வதற்கு நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை என்றால் நிச்சயமாக கைது செய்ய போகின்றார்கள் என்பது மட்டும் தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் அப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற போதுதான் விமல் வீரவன்ச, டிரானலஸ் போன்ற மிக பழைய, அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு 9 பேர் வரையிலே சேர்ந்து மகாநாயக்க தேரர்களை சந்திக்க சென்றிருக்கின்றார்கள். இந்த மகாநாயக்க தேரர்கள் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கின்றவர்கள், இலங்கையினுடைய நகர்வுகளை தீர்மானிக்கின்றவர்கள். குறிப்பாக அந்த கால அரசர்களுக்கு ராஜகுருக்கள் இருந்ததை போன்று இந்த கால ஜனாதிபதிகளுக்கு இவர்கள் தான் ராஜகுருக்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆலோசனைகளை வழங்குவதிலும் இவர்களிடம் ஆசி பெற்ற பின்னர் தான் ஜனாதிபதிகள் பொறுப்பேற்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்று வரும். அந்த அளவிற்கு இந்த பௌத்தர்கள் மத்தியிலே மகாநாயக்க தேரர்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அந்த மகாநாயக்க தேரர்களை சந்தித்திருக்கின்றார்கள். அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடத்தை சந்தித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது விமல் வீரவன்ச தரப்பு. இவர்கள் சந்தித்த இடத்திலே குறிப்பிட்ட விடயம், இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் செய்கின்றது, எதிர்க்கட்சிகளை பழிவாங்குகின்றது, எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை பழிவாங்குகின்றது, தங்களுக்கு எதிராக கதைக்கின்ற எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கைது செய்து சிறை வைக்கின்றார்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களை கைது செய்து சிறை வைக்கின்றார்கள். தயவு செய்து இந்த அரசாங்கத்திடம் ஆலோசனை கொடுங்கள் என்ற அடிப்படையிலும் இந்த அரசாங்கம் கைதுகளை மாத்திரம்தான் செய்கின்றதை ஒழிய இந்த மக்களினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு முயற்சிக்கவில்லை. எனவே அதனை ஆலோசனையாக வழங்குங்கள் என்ற அடிப்படையிலே மகாநாயக்க தேரர்களை சந்தித்து குறிப்பிட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு உதயகம்மன்வலவையும் கைது செய்ய பார்க்கின்றார்கள். அதுவும் பிழையான விடயங்களை முன்வைத்து, அதுவும் முன்னாள் இராணுவ தளபதிகளை கைது செய்தல், முன்னாள் அதிகாரிகளை கைது செய்தல், அவர்களை புலிகளை கொண்டு அவர்களுக்கு சாட்சியம் அளித்தல் என்ற விடயங்களினூடாக முன்னாள் இராணுவத்தினரை இந்த அரசாங்கம் பழிவாங்குகின்றது. இராணுவத்துக்கு ஆதரவாக கதைத்த உதயகம்மன்வலவையும் கைது செய்ய போகின்றார்கள். எனவே இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அல்லது இந்த அரசாங்கத்திற்கு சிறந்த ஆலோசனையை கொடுங்கள் என்ற அடிப்படையிலே இயலா கட்டத்திலே போய் சந்தித்திருக்கின்றார்கள் ஒருவர் இருக்கின்றது இந்த விமல் வீரவன்ச தரப்பு. அதிலும் டிரான் அலசும் சேர்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், இன்னும் சிறிது காலங்களிலே டிரான் அலஸ் கைது செய்யப்படலாம் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது டிரான் அலசோடு சேர்ந்து பல முன்னாள் அமைச்சர்கள் பலர் அங்கே சென்று சந்தித்திருக்கின்றார்கள். தொலவத்த போன்ற முன்னாள் பல அமைச்சர்கள் சென்று சந்தித்திருக்கின்றார்கள் இந்த விடயம் சார்ந்து என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இந்த அரசாங்கம் அதாவது தேர்தலுக்கு முன்னர் தேர்தல் வாக்குறுதிகளாக பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். அதிலே ஒன்றுதான் முன்னாள் ஜனாதிபதியுடைய சிறப்புரிமைகள் நீக்கப்படும் என்றும், பலர் கைது செய்யப்படுவார்கள் என்றும், ஊழல்வாதிகள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். அவற்றில் பலதை நிறைவேற்றி வருகின்றார்கள். இதனால் பல எதிரணியினர் அச்சம் கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அவர்கள் சொல்வதை செய்து விட்டார்கள் என்ற அச்சத்திலே தான் இப்போது மகாநாயக்க தேரர்களையும் இவர்கள் சந்தித்திருக்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.